வணக்கம் மக்களே, தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் திருச்சியிலிருந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போகிறாரு. ஸோ புரட்சி பயணமாக மக்கள் பயணமாக இருக்க போது மக்களை தேடி விஜய் அப்படிங்கிறது மாதிரி தான் சொல்கிறோம். ஸோ தளபதி அவர்கள் மக்களை வந்து நேராக சந்தித்து அவங்களோட குறைகள் நிறைகள் எல்லாம் கேட்க போகிறாரு. ஸோ மாவட்ட செயலாளர்கள் எல்லார்ட்டையும் வந்து அங்கே இருக்க பிரச்சனை என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாகவே லிஸ்ட்டு போட்டு வர சொல்லியிருக்காரு. ஸோ அதை தான் வந்து எடுத்து பேச போகிறாரு. பிரச்சாரம் பயங்கரமாக பண்ண போகிறாரு. வேறு லெவலில் சம்பவம் காத்துட்ருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து திருச்சியில் வந்து சத்திரம் பேருந்து நிலையம் வந்து உரையாடுறதுக்காக இடத்த வந்து சூஸ் பண்ணியிருந்தார். ஸோ வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கான இடமா வந்து அதை சூஸ் பண்ணியிருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பகுதியில் வந்து தளபதி விஜய் அவர்கள் உரையாட திட்டமிருந்த நிலையில் வந்து காவல்துறையினர் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. மக்கள் அதிகமாக கூடும் இடம், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டெல்டா மாவட்டங்களும் சரி, முக்கியமான மத்திய பகுதி கூட அதுதான் திருச்சிக்கு. ஸோ சத்திரம் பேருந்து நிலையம் அதில் வந்து வந்து அனுமதி கொடுக்க முடியாது. ஸோ மக்கள் அதிகமாக கூடுற இடம் இடம் நெரிசல் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ சரி ஸ்ரீ ஸ்ரீரங்கத்தில் வந்து பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டூரிஸ்ட் வருவாங்க. ஸோ இப்போ வந்து புரட்டாசி மாதம் வர வரப்போகுது, அதனால வந்து அங்கேயும் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம எதிர்பார்த்தது தான். ஏன் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாநாட்டுக்குமே இந்த மாதிரி தான் பண்ணாங்க. ஸோ பாரபத்திங்கிறது எங்கேருந்து மதுரையிலேருந்து தள்ளி இருந்துச்சு, அங்கே வந்து நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்து இதே மாதிரி இப்போவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து தடை போட்டுட்ருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க காவல்துறை சார்பாக என்ன இடம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி ப மரக்கடை இல்லை உழவர் சந்தையில் பகுதியில் வந்து நடத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் தளபதி அவர்கள் வந்து பனையூர் பண்ணையார் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாரு, மக்களை சந்திக்க வர மாட்டேங்குது, மக்கள் பிரச்சனையில் வந்து போராட மாட்டேங்கிறார் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து விமர்சனங்கள் வச்சுக்கிட்டே இருந்தாலும் தளபதி அது எதுவுமே கண்டுக்காம தான் இருக்கார். இப்போ வந்து அவர் வந்து களத்தில் இறங்கி வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு ப்ராப்பராக வந்து பெர்மிஷன் கேட்டு வராரு. ஸோ ஒவ்வொருத்தரையும் பெர்மிஷன் கேட்குமே வந்து டினை ஆகி தான் இருக்குது. ஸோ தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து டினை பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. லொக்கேஷனை மாற்ற சொல்லி தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எந்த ஒரு சூசன் லொக்கேஷனும் வந்து கொடுத்ததே இல்லை. ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மற்ற அரசியல் கட்சிகள்லாம் வந்து அந்த இடத்துல தான் நடத்துகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஈவன் ஆளுங்கட்சியும் கூட அந்த இடத்துல பண்ணுறாங்க, எல்லாமே நடக்க தான் செய்யுது. ஆனால் தளபதி விஜய் பண்ணுறதுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ தடங்கள் அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்து எல்லா இடத்துலையும் வந்து எழும்ப ஆரம்பிச்சிருக்குது. ஏன்னா கண்டினியூஸாக வந்து இது வந்து தடை பண்ணி அதை வந்து சேஞ்ச் பண்ண சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஏன் அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்து கண்டிப்பாக எழும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் கூட இந்த ஹேஷ்டேக் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. பயமாக இருக்கா அங்கிள் அப்படிங்கிற மாதிரி இந்த ஹேஷ்டேக் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான தடைகள் நிறைய போடும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு தடையும் வந்து பெர்மிஷன் கேட்டு ப்ராப்பராக பண்ணும்போது தான் இந்த மாதிரியான தடங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எல்லாரும் விமர்சனம் வைக்கிற மாதிரி தளபதி அவர்களும் வந்து சடனாக வந்து மக்கள் பிரச்சனையில் வந்து கலந்து கொண்டார் அப்படின்னா என்ன ஆகும், என்ன நிலைமை அப்படிங்கிறது தெரிஞ்சுன்னா அந்த அவர் வந்து அந்த பிரச்சனையை வந்து ஸ்டாப் பண்ணணும். இல்லை நம்ம களத்தில் இறங்கணும் அப்படின்னா அட்டென்ஷன் ஃபுல்லாகவே நம்ம மேலே தான் வரும். என்ன பிரச்சனைக்காக போராடுறாங்களோ அதை வந்து யாருமே கண்டுக்க மாட்டாங்கங்கிறத கருத்தில் கொண்டு தான் அவர் வர்றதில்லை. ஆனால் வந்து அவர் வந்து ப்ராப்பராக வந்து மக்களை சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டு அதை வந்து பெர்மிஷன் கேட்கும்போது இந்த மாதிரி தடங்கல்களும் தடைகளும் விதிச்சா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஸோ அவங்க கொடுத்துருக்க இடத்துல வந்து போய் பேசுவாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்கங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ தவெக சார்பாக கூடிய விரைவில் அதுக்கான முடிவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி தடங்களுக்கும் தடைகளையும் தாண்டி தான் வெற்றி நிச்சயம், கான்ஃபிடென்ட்டாக இருங்கன்னு தளபதி சொல்கிற மாதிரி இந்த புரட்சி பயணம் வந்து நல்லபடியாக தொடங்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.